DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது ஆலயங்கள், முருகப்பெருமானது அற்புதங்கள் இவை அனைத்தையும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். முருகப்பெருமானு சொன்னவுடனே நமது நினைவுக்கு வரக்கூடியது அறுபடை வீடுகள். அது தவிர்க்க முடியாத ஒன்று இல்லையா? ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படின்னா இந்த கல்யாணத்தில் பாயசம் இல்லாமல் இருக்குமா? வேறு எது இருக்கோ இல்லையோ பாயசம் இருக்கும். அதுபோல் முருகப்பெருமான் அப்படின்னு உங்களோட சிந்தனைக்கு முருகப்பெருமான் வந்துவிட்டால் அடுத்த கணம் எந்த கோவில் ஞாபகத்துக்கு வரும்? பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மற்ற கோவிலும் இருக்குது, அதெல்லாம் அப்புறம் சொல்லுவோம். இந்த திருச்செந்தூர் திருத்தலம் பார்த்திங்கன்னா இதனுடைய சிறப்புகள் அத்தனை இருக்குது. இந்த முருகப்பெருமான் அந்த இடத்துல திருச்செந்தூர் திருத்தலத்தில் ஒரு குருமுகமாக விளங்கி தெய்வமாகவும் விளங்கி தனது பக்தர்களுக்கு எத்தனை அன்பையும் ஆதரவையும் கொடுக்கிறான் அப்படின்னா, ஒரு குழந்தை எந்த அளவுக்கு ஒரு பெற்றோர்கள் மேலே, தன்னை மிகவும் நேசிக்கிறவர்கள் மேலே ஒரு குழந்தை அன்பை செலுத்தும், அதுபோல இந்த முருகப்பெருமான் தனது அன்பை செலுத்துகிறான். இப்போ திருச்செந்தூர் கோவிலுக்கு போனீங்கன்னா இந்த கோவில் கடலை ஒட்டி இருக்கு. நல்லா நீங்கள் கவனித்து பாருங்கள். அடுத்த முறை திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா கடலுக்கு ரொம்ப பக்கத்தில் இந்த ஆலயமானது அமைந்திருக்கிறது. வேறு எந்த ஊருக்கு போங்க, கடற்கரை ஓரமாக இருக்கிற கோவில்னா கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும். ஆனால் இங்கே மட்டும் கடற்கரையை ஒட்டி காணப்படுகிறது. இங்கே முருகப்பெருமான் திருச்செந்தூர் செந்திலாண்டவன் எந்த திசை நோக்கி காணப்படுகிறான் அப்படின்னா கிழக்கு திசை. கிழக்கு திசை. கிழக்கு திசையில் என்ன இருக்கு? கடல் இருக்கு. கடலை பார்த்தவாறு காணப்படுகிறான் திருச்செந்தூர் செந்திலாண்டவன். ஒரு ஆலயத்தினுடைய பிரதான ராஜகோபுரம் அப்படின்னா பெரும்பாலும் கிழக்கு திசையில்தான் அமைக்கப்படும். பெரும்பாலும் கிழக்கு திசை, அந்த திசையில தான் ராஜகோபுரமானது காணப்படும். இப்போ திருச்செந்தூர் ஆலயத்தை பார்த்தாலும் முருகப்பெருமான் கிழக்கு திசை நோக்கி காணப்படுகின்ற காரணத்தினால கிழக்கு திசையில தான் ராஜகோபுரம் இருக்க வேண்டும். இருக்காங்க? இல்லை. ஏன்? கடல் இருக்கு.
ஒரு கடலை ஒட்டி நீங்கள் ராஜகோபுரம் கட்டினீங்க அப்படின்னா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. இயற்கை சீற்றங்கள். இப்போ என்னென்னவோ சொல்கிறோம், சுனாமி அப்படிங்கிறோம், சூறாவளி அப்படிங்கிறோம், பலத்த காற்றுங்கிறோம். ஒரு கடலில் சாதாரணமாக நம்ம நிற்கிறோம், ஒரு காற்று வாங்க, ஒரு வெயில் காலத்தில் ஒரு சாயங்கால நேரத்தில் நம்ம கடலுக்கு போனாலே அந்த காற்று நம்ம தள்ளுறது. சாதாரண காற்று இத்தனைக்கும் ஒரு சூறாவளி கிடையாது, இயற்கை சீற்றம் கிடையாது, நம்மளை அப்படியே தள்ளும். நம்ம என்ன பண்ணுவோம், 4 பேர் போகிறோமா, ஒருத்தர் ஒருத்தர் கையை பிடிச்சிருப்போம். ஏய் ஜாக்கிரதை ஜாக்கிரதை கையை பிடிச்சிக்கோ அப்படிம்போம். நம்ம ஒரு சாதாரண நாளில் ஒரு இயற்கை சீற்றம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிழக்கு பக்கம் ராஜகோபுரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏதான அசம்பாவிதம் ஏற்படும் அல்லவா? இந்த காரணத்தினால கிழக்கு பக்கம் ராஜகோபுரம் அமையவில்லை. என்ன பண்ணினாங்க, இப்போ நீங்கள் திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம்தான், மேற்கு திசையில் தான் ராஜகோபுரம் காணப்படும். அதாவது முருகனுக்கு பின்பக்கம். இந்த காலத்தில் அம்பலவான தம்பிரான் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அம்பலவான தம்பிரான் அவருடைய கனவுல ஒரு நாள் முருகப்பெருமான் போகிறான். முருகப்பெருமான் போட்டு, எனக்கு இந்த பக்கம் ஒரு ராஜகோபுரம் அமைக்கணும், இந்த ராஜகோபுரம் அமைக்கின்ற பணிகளை நீ யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா தேசிகமூர்த்தி சுவாமிகளுக்கு கொடு. அவரும் அந்த மடத்தில் இருக்கார், திருவாவடுதுறை மடத்தில் இருக்கார், ஆதீனத்தில் இருக்கார். அவர்கிட்ட இந்த பொறுப்பை கொடு. இந்த ஆலயத்தினுடைய ராஜகோபுரம், அதாவது மேற்கு திசையில் வரவேண்டிய ராஜகோபுரத்தை அவர் கட்டட்டும் அப்படின்னு சொல்றார். இது சுமார் ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சம்பவம். ஒரு கோவிலில் ஒரு திருப்பணி அந்த காலத்தில் யார் பண்ணுவாங்க அப்படின்னா ராஜாக்கள் தான் பண்ண முடியும். ஒரு கோவிலில் ஒரு ராஜகோபுரம் கட்டுறதுங்கிறது எத்தனை பொருட்செலவு, எத்தனை மனிதர்களுடைய உழைப்புகள் தேவைப்படும், எத்தனை பெரிய வேலை. அது ஒரு தனிப்பட்ட நபருக்கு சாத்தியம் இல்லாதது, பண்ண முடியாது. ஆனால் பாருங்க, இந்த ராஜகோபுரம் கட்டுறதுக்கு யாரை முருகப்பெருமான் தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்னா தேசிகமூர்த்தி சுவாமிகள். தேசிகமூர்த்தி சுவாமிகள்னு பேர். உடனே அவர்கிட்ட இந்த பொறுப்பை கொடுக்கிறார். யாரு? அம்பலவான தம்பிரான். இது போல முருகப்பெருமான் சொல்லியிருக்கார்ப்பா, இந்த கோவில் கோபுரத்தை கட்டணும் மேற்கு திசையில் அப்படிங்கிற. அந்த கோபுரம் கட்டுவதற்கு உண்டான பணிகள் துவங்குகின்றன.
வேலைகள் ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி அந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா 137 அடி உயரம் பாருங்க, 137 அடி. ஒரு 10 அடி அப்படின்னு சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாடி அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். 137 அடின்னு கிட்டத்தட்ட ஒரு 14 மாடி கட்டடம். ஒரு 14 மாடி கட்டடம் எவ்வளவு உயரத்தில் இருக்குமோ அதே போல் இந்த ராஜகோபுரம் காணப்படுகிறது. 9 நிலைகள் காணப்படுகிறது. இந்த கோபுரத்தை கட்டினது யாரு? தேசிகமூர்த்தி சுவாமிகள். ஒரு கோபுரத்தை கட்டக்கூடிய பணி தனக்கு வந்தோடனே ஆஹா, முருகப்பெருமான் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கான்னு சந்தோஷப்பட்டு பலரிடமும் சென்று யாச்சகம் கேட்கிறார். ஒரு சன்னியாசி எப்படி கட்ட முடியும்? இந்த திருச்செந்தூர் கோவிலையே, திருச்செந்தூர் கோவில் ஆதி காலத்தில் மன்னர்கள் கட்டியிருந்தாலுமே என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஆண்டிகள் கட்டிய கோவில் அப்படின்னு திருச்செந்தூர் சொல்லுவாங்க. இன்றைக்கும் அந்த பேச்சு உண்டு, ஆண்டிகள் கட்டிய கோவில். ஆண்டினா யாரு? ஒன்றும் இல்லாதவன். அவன் ஆண்டிப்பா, அவன்கிட்ட போய் பணம் கேட்குற நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவனே ஆண்டி அப்படிம்போம். ஆண்டினா ஒன்றும் இல்லாதவன் அர்த்தம். கோவனாண்டி யாரு? பழனியில் தண்டாயுதபாணி வெறும் கோவணத்தை மட்டும் கட்டியிருக்காரு, அதனால் கோவனாண்டி அப்படிங்கிறோம். ஆண்டிகள் கட்டிய கோவில்னு சொன்ன இல்லையா, இந்த 5 பேர் பார்த்தீங்கன்னா காசி சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள், வள்ளி சுவாமிகள், வள்ளி நாயகம் சுவாமிகள், அப்புறம் இப்போ நம்ம பார்க்குற தேசிகமூர்த்தி சுவாமிகள், இப்படின்னு 5 பேர் இவங்க. இந்த 5 பேர் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு காலகட்டத்தில் இந்த 5 ஆண்டிகளும் தான் இந்த ஆலயத்தினுடைய திருப்பணிகளை செய்திருக்கிறார்கள். நம்ப முடியுமா இங்கேயானே? இந்த ஆண்டிகள் தான் கட்டியிருக்காங்க. அதனால் என்ன சொல்லுவாங்க? ஆண்டிகள் கட்டிய கோவில்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு ஆண்டி தான் தேசிகமூர்த்தி சுவாமிகள். அவர் தான் இந்த கோபுரத்தை கட்டுகிறார். எப்படி? பணம் பலரிடமும் யாச்சகம் வாங்குறார். யாச்சகம் வாங்கி கோவிலை கட்ட ஆரம்பிக்கிறார். 9 நிலை, சாதாரண விஷயம் இல்லை. பொருள் அத்தனை சீக்கிரம் சேர்ந்துடுமா அப்படின்னா அந்த காலத்தில் ஒரு தனவந்தர்கள் மட்டுமே இது போன்ற முக்கியமான காரியங்களில் பங்கெடுத்துக் கொள்வார்கள். ஒரு சாதாரணமான மக்களுக்கு ஒரு பெரிய அளவு தொகையெல்லாம் கொடுக்க முடியாது. மெல்ல மெல்ல கோவிலை கட்டுற எல்லாருக்கும் இருந்த பணமெல்லாம் செலவழிச்சுட்டார். இருந்த பணம்லாம் பொருட்கள் வாங்குவதற்கு, அங்கே வேலை செய்கிற கூலியாட்களுக்கு கொடுப்பதற்கு எல்லா பணத்தையும் செலவு பண்ணிட்டார். நாளைக்கு கொடுக்கறதுக்கு, வேலையாட்களுக்கு கொடுக்கறதுக்கு இவர்கிட்ட பணம் கிடையாது. வேலை நடந்துக்கிட்டே இருக்கணும். வேலை போய்கிட்டே இருந்தால் தான் சீக்கிரம் அது முடியும். ஆனால் பாருங்கள், இவர்கிட்ட பணம் இல்லை, ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு ராத்திரி என்ன பண்ணுறாரு? யோசிக்கிறார். என்னடா நாளைக்கு கோவில் கட்டுறதுக்கு, இந்த கோபுரம் கட்டுவதற்கு ஆட்கள் வந்து விடுவார்களே, ஆனால் நம்மக்கிட்ட பணம் இல்லையே, பொருள் இல்லையே, இவர்களுக்கு எதை சம்பளமாக கொடுக்க முடியும், ஒன்றுமே இல்லையே அப்படின்னு தீர்மானிக்க அப்படின்னு யோசிக்கிறார்.
அப்ப யார்கிட்ட சொல்ல முடியும்? யாச்சகம் யாரிடமிருந்தும் வரவில்லை, வந்த பணம் செலவாகிவிட்டது, ஆலய பணிகளை தொடர்ந்து நடத்தணும், கோபுர பணிகளை தொடர்ந்து நடத்தணும், இவர்கிட்ட ஒன்றும் இல்லை. என்ன பண்றார்? முருகப்பெருமான் கிட்ட போறார். பக்கத்தில் கோவில், முருகப்பெருமான் கிட்ட போறார். முருகா, என்கிட்ட இருந்த பணம் செலவாகிவிட்டது, தொழிலாளர்களுக்கு கொடுத்தாச்சு, பொருட்கள் வாங்கியாச்சு, நாளைக்கு வேலை நடக்க போகிறது, ஆனால் நாளைக்கு கொடுக்கறதுக்கு எங்கிட்ட இவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு எங்கிட்ட பணமே இல்லை அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்றார். முடிச்சுட்டு வந்துட்டார். தன்னோட இடத்துக்கு வந்து தன்னோட மடத்தில் அன்றைய தினம் உறங்குகிறார். அன்றைய தினம் அவர் உறங்குகிற போது தேசிகமூர்த்தி சுவாமிகளோட கனவுல முருகப்பெருமான் வருகிறார். திருச்செந்தூர் முருகப்பெருமான் வருகிறார். முருகப்பெருமான் வந்துட்டு அவர்கிட்ட என்ன சொல்றாராம்? யாரு கனவுல தேசிகமூர்த்தி சுவாமிகள் கிட்ட, அப்பா உங்ககிட்ட பணம் இல்லைன்னு சொன்னியே, ஆலய ராஜகோபுர பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றனவே, அவர்களுக்கெல்லாம் எப்படி சம்பளம் கொடுக்கணும்னு தானே யோசிக்கிற, நான் சொல்றபடி செய் அப்படிங்கிற. முருகா நான் என்ன பண்ணணும்? கனவுல கேட்கிற. இவங்க அத்தனை பேருக்கும் வேலை முடிஞ்சு மாலை பொழுதில் இல்லம் திரும்புகிற போது இவங்க அத்தனை பேருக்கும் இலை விபூதி பிரசாதத்தை கொடு. என்னது? இலை விபூதி. இந்த இலை விபூதியை பற்றி நம்ம இதுன்னு இருக்கோம். திருச்செந்தூரில் ஒரு முக்கியமான பிரசாதம் என்ன அப்படின்னா, அந்த விபூதியை ஒரு இலையில் வச்சு கொடுப்பாங்க. அந்த இலைக்கு பேர் பன்னீர் இலைன்னு பேர். அது பெரிய கதை. அந்த பன்னீர் இலை விபூதி யாருக்கு பிரசாதமாக கிடைக்கிறதோ, அந்த பன்னீர் இலையில் இருக்கிற விபூதியை எவர் ஒருவர் தரித்து கொள்கிறாரோ அவருக்கு இருக்கின்ற நோய்கள் அத்தனையும் அகன்றுவிடும். இதற்கு உதாரணம் ஆதிசங்கரர், விஸ்வாமித்திரர், நிறைய தலபுராணத்தில் இருக்கு. இந்த இலை விபூதியை அந்த பணியாட்களுக்கு பிரசாதமாக கொடு அப்படிங்கிறார். தேசிகமூர்த்தி சுவாமிகள் யோசிக்கிறார். ஒரு வேலை ஒருத்தர் செய்யறாருன்னா அந்த வேலை செஞ்சு முடிச்சதுக்கு அவருக்கு சம்பளமாக எதை கொடுக்கணும்? பொருள் கொடுக்கணும், காசு கொடுக்கணும், பணம் கொடுக்கணும். இலை விபூதியை கொடுத்தாச்சுன்னா அந்த இலை விபூதியை அவன் கோவிலுக்குள்ளே போய் வாங்கிப்பானே, அந்த இலை விபூதியை கொடுத்தா எப்படி அவனுக்கு அது ஊதியமாகும் அப்படிங்கிற சந்தேகத்தோட பெருமானிடம் கேட்கிறார். யார்? முருகப்பெருமானிடம் கேட்கிறார். அப்ப முருகப்பெருமான் சொல்றாராம், அந்த இலை விபூதி பிரசாதத்தை உங்ககிட்டேருந்து வாங்கின பிறகு பக்கத்தில் இருக்கிற விநாயகப் பெருமான் சந்நிதிக்கு போக சொல்லு. இந்த கோபுரத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகப் பெருமான் இன்றைக்கும் காணப்படுகிறார். தூண்டுகை விநாயகர்னு பேர் அவருக்கு. அந்த விநாயகப் பெருமான் சந்நிதிக்கு முன்னாடி போய் நின்றுட்டு அந்த விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு இந்த இலையை பிரித்து பார்க்க சொல்லு. யார் சொல்றா? முருகப்பெருமான். இந்த இலையை பிரித்து பார்க்க சொல்லு, அதில் விபூதிக்கு பதிலாக அவனுடைய உழைப்புக்கு ஏற்றவாறு தங்கமானது காணப்படும், தங்க காசுகள் காணப்படும். முருகன் சொல்ற.
இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா பல கோவில்களில் நடந்திருக்கு. திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ஆலயம் கட்டுகிற போது இதே போல விபூதியை கொடுத்து அது தங்கமாக மாறியிருக்கிறது. நம்ம விபூதியை கொடுத்தா யார்ட்டியன்னு கொடுத்தா விபூதியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு மகான்கள் அப்படிங்கிறவங்க தெய்வத்தினுடைய பரிபூரணமான அருளை பெற்றவர்கள். இந்த தேசிகமூர்த்தி சுவாமிகள் எல விபூதியை ஒரு தொழிலாளிகிட்ட கொடுத்தாச்சுன்னா அவன் தூண்டுகை விநாயகர் சந்நிதிக்கு போய் விநாயகப் பெருமானை வணங்கி பிரித்து பார்த்தான்னா அவன் எத்தனை மணி நேரம் வேலை செஞ்சான், அவனுடைய உழைப்பு எவ்வளவு, அதற்கேற்ற ஊதியமாக தங்க காசுகள் காணப்படும், அவன் எடுத்துட்டு போகட்டும் அப்படிங்கிறார் முருகப்பெருமான். இதுக்கு மேலே அவருக்கு என்ன தயக்கம் வருமா? தேசிகமூர்த்தி சுவாமிகள் உற்சாகமாக அடுத்த நாள் பொழுத துவங்குறார். வேலை செய்யறதுக்கு ஆட்கள் அத்தனை பேரும் வந்து விட்டார்கள். எல்லாரையும் வேலை கட கட கடன்னு வேலை முடிகிறது. அன்றைய தினம் மாலை பொழுது வருது. தொழிலாளர்கள் அத்தனை பேரும் ஊதியம் பெறுவதற்காக வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். முருகப்பெருமானை வணங்கிவிட்டு, செந்தூர் ஆண்டவனை வணங்கிவிட்டு அனைவருக்கும் எல விபூதி பிரசாதம் கொடுக்கிறார். அத்தனை பேரும் போகிறாங்க, பிள்ளையார்கிட்ட போகிறாங்க, பிரிக்கிறாங்க பணம். நாளைய நிகழ்ச்சியில் புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.